நன்னாள் விண்ணப்பம். துன்னி ஆணவப்பாம்பெமதறிவெனுமோர் சுடர்கெழு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலால் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படி வாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 21 திங்கட்கிழமை 11ஆம் தேய்பிறை காலை 9 மணி வரை, ரோகிணி விண்மீன் இரவு 9 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 76வது திருக்குறள். அறத்திற்கே அன்புசார் என்ப அரியார் மரத்திற்கே அஃதே துணை. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்துதேவன்குடி, மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறிமயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவென்மதி திண்டு தேவன்குடி அண்ணலே ஆனேருடையடிகள் வேடங்களே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. அஞ்சு கோலாம் அவர் ஆடரவின்படம் அஞ்சு கோலாம் அவர் மென்புணலாவன அஞ்சு கோலாம் அவர் காயப்பட்டான் தலை அஞ்சு கோலாம் அவர் ஆடினதானே. தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவை கொழுந்தீசரை சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கராக எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. மலையின் மிசைதனில் முகில் போல் வருவதொரு மதகரியை மழை போல் அலற கொலை செய்துமயஞ்ச உரி போர்த்த சிவன் மேவுமலை கூறி வினவில் அலைகொள் புனல் அருவி பல சுனைகள் வழி இழிய அயல் நிலவு முதுவே கலகலன ஒளிகுள் கதிர் முத்தமவை சிந்து காளத்தி மலையே.
கண்ணபிரான், நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திருநாளைப்போவார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநேகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. உம்பரார் கோணே தின்தோள் முறித்தார் உரித்தார்களிற்றை செம்போனார் தீவன்னர் தூவன்ன நீற்றர் ஓர் ஆவணத்தால் எம்பிரானார் வெண்ணை நல்லூரில் வைத்து என்னை ஆளும் கொண்ட நம்பிரானார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதிகே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 15. நெஞ்சமே உடல் அந்தம் மாதியை விடார் நிற்க மற்ற எற்கெல்லாம் வெஞ்சமன் குதிப்பரிது இவைக்கு ஒரு மிருகண்ட புத்திரன் சான்றால் அஞ்சல் இவ்வுடற்கு இறுதி இப்பொழுது என அரியோனாமையின் நாளும் தஞ்சமென்று அரண் சரண் விடேல் யாமும் அஞ்சமன் வழி தடுப்பாமே. பதிற்றுப்பத்தந்தாதி. நற்குருவாய் தமை நாடுவோர் நன்கு நூல் கற்கும் மெய்மையர் கள்ளம் அகற்று உயர் சொற்பொருள் உணர்தரத் தூய துறவினில் நிற்கும் நன்னிலை நிறைவருள் தூயனே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகன் ஐம்புலன்களுக்குச் ஏவல் செய்யுரா சதுரும் பிறவிதியதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை இறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்பால் ஒருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாத நுண்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனதேனும் செருக்குறா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் தனேந்திரன், காளீஸ்வரி, லாவண்யா, தேன்மொழியின் தம்பி சிவப்பிரியன், திலகவேணி, ரமணாவின் அக்கா பாரதி, சந்தியாவின் அக்கா தமயந்தி, தீபிகாவின் சித்தி சரண்யா, நிசாந்தினியின் தம்பி துருவன், பிகாம் PA ஹர்ஷா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நம. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோர், வன்முறை, கலகம், போரில் ஈடுபடுவோர் அனைவரும் இந்நலங்களை பெற்று அமைதியுடனும் நட்புடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் திகழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று நாம் சென்னை கொளத்தூர் பகுதியில் கல்லூரி நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்றோம். அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையே போற்றி, கையில மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.